Ranipet மாவட்டம் ஆற்காடு ஒன்றியம் கீரம்பாடி கிராமத்தில் உள்ள நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் உமாபதியை மாற்றக் கோரி ஊர் பொதுமக்கள் மற்றும் தலைவர் உட்பட ஒன்றிணைந்து கிராம சபை கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றம். ஆசிரியர் உமாபதியை மாற்றவில்லை என்றால் பள்ளிக்கு பூட்டு போடும் போராட்டம் நடைபெறும் என முன்னறிவிப்பு. இன்றைய நாரத தர்பாரில்
நமது நாரதர் டுவெண்ட்டி ஃபோர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எதற்காக என்று விசாரித்தால் ஆங்கில பட்டதாரி ஆசிரியரான உமாபதி இந்த அரசு பள்ளியின் முதலாளி போலவும் மாணவர்களை வேலைக்காரர் போலவும் நடத்துகின்றாரா. தினந்தோறும் பள்ளிக்கு காலையில் காலதாமதமாக காரில் வரும் இவர் காரை கழுவ மாணவர்களை பயன்படுத்துகின்றாராம். மேலும் பள்ளி நேரத்தில் பாடம் எடுக்காமல் போன் பேசுவதையே வாடிக்கையாக உள்ளாராம். மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்த எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுத்ததில்லையாம். அப்படி எடுக்கும் ஆசிரியர்களை இந்த பள்ளியில் வேலை செய்ய அனுமதிப்பதில்லையாம். தனக்கு தெரிந்த அதிகாரிகளை கொண்டு டிரான்ஸ்பர் செய்து விடுகின்றாராம். இந்த காலத்தில் இது போலவா என்று வாயடித்து போய் ஊர் மக்களிடம் விசாரித்தால் உமாபதி ஆசிரியரை டிரான்ஸ்பர் செய்யாவிட்டால் பள்ளியை இழுத்து பூட்டு போட்டு ஆர்ப்பாட்டம் செய்யும் நிலை ஏற்படும் என ஊர் பொதுமக்கள் அனைவருமே ஒற்றை குரலாக தெரிவிக்கின்றனர். மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உடனடி நடவடிக்கை எடுத்து ஆசிரியர் உமாபதியை மாற்றி பள்ளி மாணவர்கள் கல்வியில் மேம்பட நல்ல ஆசிரியரை பணியமர்த்த வேண்டும் என ஊர் தலைவர் உட்பட பொதுமக்கள் அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. விரிவாக நாரத தர்பார் தொடரும்.